நம்ம மனநிலையை கொண்டுட்டு போயிட்டோம். அப்போ தான் இந்த காலகட்டத்திலேயாவது அவங்ககிட்ட நம்ம ஐக்கியமாயிருக்கோம் அப்படிங்கிறதுக்கு ஒரு சான்று.
ஆமா.
சூடாக இருக்கா? கொஞ்சம் சூடு பண்ணு. புரியுதா? ஆனால் நம்ம எங்கே அப்படி ஆயிருக்கிறோம்? உள்ள சோறு பொங்கலைன்னு சொல்கிறான், வீட்டுக்காரன் சோறு பொங்கலைன்னு சொல்கிறான், என்ன பொங்கி வச்சேன்னு சொல்கிறாங்க, பஞ்சாயத்து தானே பேசியிருக்கோம். சிரிக்காத சாமி, சிந்திக்கணும். சொல்லக்கூடிய வார்த்தையை நமக்குள்ளே வாங்கி சிந்திக்கணும். அப்போ தான் நமக்கு மூளை வேலை செய்யும். சிந்தனைக்கு போகலைன்னா மூளை வேலை செய்யவே செய்யாது. புரிஞ்சதா? ஓ, எப்படி சொல்கிறது, இந்த பரதேசி மாதிரி யாரும் பயணம் பண்ணுறங்கிறது கடினம். அது இன்னும் சொல்ல போனால் ஓப்பனாக சொல்கிறேன், கணக்கம்பட்டியாருக்கு நிகராக இருக்கிறவங்க மாத்திரம்தான் இந்த பரதேசி மாதிரி பயணம் பண்ண முடியும். மற்றவன் எவனாக இருந்தாலும் பண்ண முடியாது. படுத்திருக்கிற போதும் அதே இது 10 நிமிஷம் படுத்து எழுந்துச்சி வர்றது, அரை மணி நேரம் படுத்து எழுந்துச்சி வர்றது, இந்த இதை இப்படி பண்ணணும் இப்படி செய்யணுங்கிறது எவன் பண்ணுவான்? படுத்தா காலையில் சொன்ன சாயந்தரம் படுத்தா காலையில் எழுந்திக்கிறது, மத்தியானம் படுத்தா சாயந்தரம் எழுந்திக்கிறது, அப்படி தானே இருப்பான்.
ம்.
புரியுதா? எல்லா காலகட்டங்களையும் எல்லா நேரத்துலையும் தன்னை நம்பி வந்த பிள்ளைகளினுடைய கவனங்களும் எண்ணங்களும் எவனுக்கு ஒருத்தனுக்கு இருக்கோ அவனுக்கு மாத்திரம்தான் தூக்கம் வராது, பசி வராது, அவன் சிந்தனையெல்லாம் அதுலேயே இருக்கும். அப்படி இருக்கிறவன் ஒருத்தன் எவனா இருக்கிறான் அப்படின்னா அது சிவனை சார்ந்து பயணம் பண்ணுறவனுக்கிட்ட தான் அது இருக்கும், மற்றவனுக்கு இருக்காது. சரியா? ஏன்னா சிவனுடைய குணம் அதுதானே, சிவனோட குணம் அதுதானே. திட்டினாலும் திமிர்னாலும் அவனை என்ன வஞ்சித்தாலும் கல்லுட்டு அடித்தாலும் செருப்புட்டு அடித்தாலும், ஓ உனக்கு இதுதான் ஆசையா, எப்படி என்னை செருப்புட்டு அடித்தா தான் நீ சந்தோஷப்படணும்னு அடிச்சுட்டு போ. ஏன் அடிச்சுன்னு அவன் கேட்க மாட்டான்ல. நீ தவறான எண்ணத்தில் அடிச்சிருந்தா அதுக்கு ஒரு நாள் நீ உன்னைய அடிக்கிறதுக்கு அந்த பக்கம் 2 பேர் இருப்பான். அதை கூட சொல்ல மாட்டான், அவன் வெளிப்படுத்த மாட்டான். இதுக்கான பதில் உனக்கு கிடைக்கும் போ அப்படின்ட்டு போயிடுவான். புரிஞ்சதா? அதுதான் சிவனோட பாதையில் பயணம் பண்ணக்கூடியவங்களுக்கு இருக்கக்கூடிய குணபாவங்கள், அந்த அம்சங்கள். சிவன் அம்சம்னாலே அதுதான். இன்னைக்கு பிறந்திருக்கிறதுல சிவன் அம்சம்னா மூணே மூணு சமுதாயத்தை தான் சொல்ல முடியும். ஆமாம், கோத்திரம்னு சொல்கிறீங்க இல்லையா, சிவகோத்திரம்னு.
ஆ.
சிவகோத்திரம்ங்கிறத எடுத்துக்கிட்டா சித்தாந்த ரீதியாக மறைநூல் பிரகாரம் எடுத்துக்கிட்டா, இப்போ இவங்கெல்லாம் ஜாதி சொல்லிக்கிட்டு இருக்காங்க இல்லையா, அதில் கணக்கு எடுத்தால் 3 ஜாதிக்காரன் தான் சிவகோத்திரத்துக்காரன், வேறு எவனுமே கிடையாது.
ம்.
ஆமாம்.
யார் யார் சாமி? யார் யார்?
ஒன்று மறவன், ரெண்டாவது பல்லை, மூணாவது பறையன்.
ம்.
ஓ!
இவன் 3 ஜாதிக்காரன் தான் சிவகோத்திரத்துக்காரன், வேற எவனுமே கிடையாது.
தேவமாரு மறவங்கிறது அவங்க தானே.
தேவர்,
தேவமாரு பள்ளைங்க பறையங்க.
புரியுதா? இந்த 3 ஜாதிக்காரங்க தான் சிவகோத்திரத்தை சார்ந்தவங்க.
ஆனால் அந்த மூணாவதாக சொல்கிற அவங்களாம் முக்கால்வாசி கிறிஸ்டினாக இருக்காங்க.
அது சந்தர்ப்ப சூழ்நிலையில எல்லாம் வந்து மாறிக்கிட்டு இந்த அவன் கிறிஸ்டியனாக மாறுறதுக்கு ஒரு காரணம் இருக்குது. அவனை மிதி மிதி மிதின்னு மிதிச்சு சேத்துக்குள்ளே அமுத்திக்கிட்டே இருந்தா
அதனால் அவங்க அந்த பக்கம் போயிட்டாங்க.
ம்.
இது என்னத்துக்கடா இத்தனை மிதி வாங்கணும், அந்த பக்கம் போனால் கொஞ்சம் என்னத்தவாது குனிஞ்சிக்கிட்டாது நடந்துக்கிட்டு தெரியலாம்னு சொல்லி போய் சேர்ந்துட்டான்.
ஆனால் அந்த மூணாவதாக வர்றவங்க முழுக்க முழுக்க கிறிஸ்டின்காரங்களாக இருக்காங்களே அதான்.
தான் சொல்கிறேன் இல்லையா, சூழ்நிலை தான் அதெல்லாம். புரிஞ்சதா? இன்னொரு படி சொல்ல போனால் சிவன் எந்த ஜாதியை சேர்ந்தவன்டான்னு சொன்னால் பரஜாதியை சேர்ந்தவன் சொல்லணும்.
ம் ம்
மறைநூலில் இருக்கிறது அதுதான். சாதின்னு சொல்ல போனால் சிவன் எதை சேர்ந்தவன் சொல்ல போனால் அவன் பரஜாதியை சேர்ந்தவன்டான்னு சொல்லணும்.
ம்.
புரிஞ்சதா? அதுதான் உண்மையான மறைநூலில் இருக்கக்கூடிய விதிகள்லாம் அதெல்லாம் அதுதான். ஆனால் நம்ம எங்கே கொண்டு போய் விடுறோம் அவங்களெல்லாம்? அவங்களுக்கு பேர் என்ன? சேரியா?
ம்.
சேரிங்கிற பேர் பூரா அவங்க தான். அதுக்கு ஒரு பேர் வச்சு முத்திரை வச்சு அனுப்புகிறோம். இந்த பாகுபாடெல்லாம் எப்போ வந்திருக்குன்னா ரொம்ப முதல்லாம் கிடையாது. ஆமாம், சுதந்திரம்னு எப்போ வாங்கினாங்களோ அதுக்கப்புறம் தான் இந்த பாகுபாடே வந்திருக்கு. அது வரைக்கும் பெருசாக இதெல்லாம் அவங்ககிட்ட இல்லை. இவன் அந்த ஜாதி இந்த ஜாதி அது இதெல்லாம் கிடையாது. நிறையா விஷயங்களை நம்ம எடுக்கணும்னா அதுக்குள்ளே போனால் நிறையா போகணும். ஆமாம், ஜாதிங்கிறதுக்கெல்லாம் ஒவ்வொருத்தனுக்கும் ஜாதின்னு தனியாலாம் பிறக்கலை. அவன் செய்த வேலையை வச்சு அப்படி அப்படியே நீ இந்த வேலையை செய்கிறவன், நீ இந்த வேலையை செய்கிறவன், நீ இந்த வேலையை செய்கிறவன்னு சொல்லி சொன்னதுக்கப்புறம் அதுக்கு பின்னாடி அதுக்கு ஒரு பேரை வச்சு இவங்க கொண்டு வந்துட்டாங்க. இது சிவன் வழிபாட்டில் எடுத்தால் எதுவுமே இல்லைன்னு தான் இருக்குது, எதுவுமே கிடையாது. ஆம்பளை பொம்பளை, எப்படி இவன் ஆண் ஜாதி இவன் பெண் ஜாதி, அவ்வளோதான்.
புரிஞ்சுதா? பெஞ்சாதி பெஞ்சாதிங்கிறது கடைசியில் பின்னாடி வர வர கொஞ்சாதி பொஞ்சாதின்னு வந்து கடைசியில் புருஷன் பொண்டாட்டின்னு வந்துடுச்சு. புரியுதா? இவ்வளோதான் அதில் இருக்கிற வித்தியாசம். சிவன் வழிபாட்டில் எடுத்துக்கிட்டால் இந்த ரெண்டை தவிர வேறு ஒன்றுமே கிடையாது. எந்த ஜாதி வேறுபாடும் நமக்கு கிடையாது, கிடையவே கிடையாது. புரிஞ்சதா? இதில் பார்த்தீங்கன்னா தீவிரமாக முருக பக்தர்கள் இன்றைக்கி யாராக இருப்பாங்கன்னு சொன்னால் மறவர் குலத்தில் தான் இருப்பாங்க. அதிகமான வெறித்தனமான முருக பக்தர் யாராக இருப்பாங்கன்னா மறவர் குலத்தில் தான் இருப்பாங்க. ஆமாம், அது ஒரு சிரிப்பு போனால் அது ஒரு பங்காளி மாதிரி காட்டியிருக்காங்க. அதில் 3 பேர்த்தவுமே ஒரு குடும்பத்தில் பிறந்தவன் தான், அண்ணன் தம்பி தான், சித்தப்பு மக்கா பெரிய மக்கா அப்படி தான் அதை காட்டியிருக்காங்க. ஆனால் நம்ம நடைமுறையில் அப்படியே வச்சுருக்கோம் கிடையாது, வேறு மாதிரியில் கொண்டு போய் வச்சுருக்கோம். படைப்பில் என்ன வித்தியாசம் இருக்குது நமக்கு சொல்லுங்கள் பார்ப்போம்.